வணக்கம். நெருப்பு தமிழர். திரைப்படங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. சுதந்திர காலகட்டங்களில் திரைப்படத்தினுடைய வாயிலாக தான் ஒரு பெரிய விழிப்புணர்வுகளே வந்திருக்கு. நீண்ட ஒரு காலகட்டத்திற்கு பிறகு touristfamily என்ற ஒரு திரைப்படம் தான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. தேவிஸ் பாரடைஸில் வெளியான இந்த திரைப்படம் 900 பேர்கள் உட்கார்ந்து படம் பார்க்கலாம். அந்த 900 பேரும் உட்காந்து படம் பார்த்துருக்குறாங்க. அது மட்டும் அல்ல, தாம்பரத்தில் இருக்கக்கூடிய வித்யா தேட்டரில் 700 பேர் உட்காந்து படம் பார்க்கலாம். 700 பேர் உட்காந்து படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் இந்த திரைப்படம் உண்மையில் வெற்றி கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நலிவடைந்த ஈழத்து தமிழர்கள் தங்களுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகள் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு அகதிகளாக கள்ளத்தோணியில் வர்றவங்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய வரலாறு, தமிழகத்தில் அவர்களை அரவணைக்கக்கூடிய விதத்தை உண்மையில் ஒரு இளம் வீரர் அற்புதமாகவே கதையாக்கியிருக்கிறாரு. உண்மையில் இளைஞர் அந்த இயக்குனருக்கு பாராட்டு சொல்லியே தீரணும்.